கேப்டன் பிரபாகரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று தமிழ் சினிமாவின் முக்கியமான திரைப்படங்களில் ஒன்றாகும். இயக்குனர் ஆர் கே செல்வமணி இயக்கிய இந்த படம் விஜயகாந்தின் நூறாவது திரைப்படமாகும். இது அவரது நடிக வாழ்க்கையின் மிகச்சிறந்த படங்களுள் ஒன்றாகவும் தமிழ் சினிமாவின் வரலாற்றில் ஒரு முக்கியமான அத்தியாயமாகவும் பார்க்கப்படுகிறது. திரைப்படத்தின் கதைக்களம் சத்தியமங்கலம் காடுகளில் நடக்கும் சம்பவங்களை மையமாக கொண்டது. கேப்டன் பிரபாகரன் ஒரு வனத்துறை அதிகாரி, அவரது நண்பர் ராஜராமனின் மரணத்திற்கு காரணமான வீரபத்திரனை பிடிக்க தவிர்க்க முடியாத ஒரு பொறுப்பை ஏற்கிறார். வீரபத்திரன் ஒரு ஆபத்தான காடுவாழ் குற்றவாளி, அவன் மக்களை துன்புறுத்தும் தன்மையுடன் காணப்படுகிறான். பிரபாகரன் தனது துணிச்சலான நடவடிக்கைகளால் வீரபத்திரனை எதிர்த்து காடுகளின் மக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முயற்சிக்கிறார். விஜயகாந்தின் நடிப்பு இந்த படத்தின் உயிராக விளங்குகிறது. தனது தன்னம்பிக்கை, நேர்மையான வெளிப்பாடு மற்றும் உறுதியாக கொண்டிருக்கும் காட்சிகளால் அவர் கதாபாத்திரத்தை மேலும் உயர்த்துகிறார். மன்சூர் அலிகான் விரும்பத்தகாத வீரபத்திரன் கதாபாத்திரத்தில் தன்னுடைய தீவிரமான நடிப்பால் கதையை கவர்ச்சியாக மாற்றியுள்ளார். சரத்குமார் பிரபாகரனின் நண்பராக நடித்துள்ளார். அவரது நடிப்பு கதையின் உணர்ச்சிகளை மேலும் தீவிரமாக்குகிறது. ரூபினி காயத்ரி கதாபாத்திரத்தில் தனது மென்மையான நடிப்பால் சிறப்பாக அசத்தியுள்ளார். இளையராஜாவின் இசை கேப்டன் பிரபாகரன் படத்தின் மற்றொரு முக்கிய அம்சமாகும். ஆட்டமா தெரோட்டமா பாடல் அதன் இசை மற்றும் வரிகளால் திகில் மற்றும் ரசனை மிக்க அம்சமாக விளங்குகிறது. ரம்யா கிருஷ்ணனின் நடனம் இந்த பாடலை மேலும் அழகாக்குகிறது. படத்தின் மற்ற பாடல்களும் காட்சிகளின் விளக்கங்களை மேலும் செறிவடையச் செய்கின்றன. திரைப்படத்தின் இயக்கம் மற்றும் தொழில்நுட்ப அம்சங்கள் பாராட்டத்தக்கவையாக உள்ளன. ஆர் கே செல்வமணி தனது இயக்கத்தால் படத்தின் உரையாடல்களையும் காட்சிகளையும் தனித்துவமாக அமைத்துள்ளார். காடுகளின் நுணுக்கமான காட்சிகள் அதன் இயற்கை அழகுகளை பிரதிபலிக்கின்றன. காட்சிகளின் அமைப்புகள் மற்றும் சண்டை காட்சிகள் பார்வையாளர்களை முழுமையாக ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளன. திரைப்படத்தின் ஒரு முக்கிய அம்சம் அதன் சமூக அரசியல் செய்தி. சத்தியமங்கலம் காடுகளில் மக்களின் வாழ்க்கை, அதிகாரத்தின் துஷ்பிரயோகம் மற்றும் சமூக நீதியின் தேவை இவை அனைத்தும் படத்தின் மூலம் பிரபலமாக்கப்பட்டுள்ளது. இது மக்கள் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றியாக திகழ்ந்தது. இதன் கதை, நடிப்பு, இசை மற்றும் இயக்கம் இவை அனைத்தும் தமிழ் சினிமாவின் மைல்கல் படமாக விளங்குகின்றன. இந்த படம் தற்போதும் தமிழ் ரசிகர்களின் மனதில் நிலைத்திருக்கிறது. கேப்டன் பிரபாகரன் வெற்றி படமாக மட்டுமின்றி அதன் நேர்த்தியான கதைக்களத்தால் தமிழ் சினிமாவின் ஒரு கலாச்சார படமாகவும் அறியப்படுகிறது.
தனது மெருகூட்டிய திரைக்கதை மற்றும் உணர்ச்சிகரமான காட்சிகளால் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் தமிழ் சினிமாவின் வரலாற்றில் மறக்க முடியாத இடத்தை பெற்றுள்ளது. இது மறக்க முடியாத படமாக தனது சுவாரஸ்யமான கதைக்களத்தால் ரசிகர்களை தொடர்ந்து கவர்ந்து வருகிறது.